Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி யாழ்ப்பாணத்து முறையில் கசப்பே இல்லாத ஒரு pavakkaikulambu தான் செய்து காட்டப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். படத்தில் காட்டுற பாவக்காய் கூடுதலாக இலங்கையில் கிடைக்கும். இந்த பாவக்காய் மாதிரி தான் இந்த பாவக்காயும். இதை கனடாவில் சைனீஸ் பாவக்காய்ன்னு சொல்கிறாங்க. இது என்னோடய தோட்டத்தில் காய்ச்ச பாவக்காய் தான். வாங்க இதை வச்சு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் அரைவாசிக்கு தண்ணி எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இனி இந்த பாவக்காயை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ரவுண்டாக கட் பண்ணல, இப்படி நீளமாக தான் கட் பண்ண போகிறேன். அந்த வெட்டின பாதி பாவக்காயை இனி மூண்டாக கட் பண்ணிவிட்டு அதை துண்டுகளை இப்படி நீளமாக கட் பண்ணி எடுக்கிறேன். பாவக்காய் எல்லாமே இப்படி நீளமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இந்த தண்ணியிலேயே ஒரு 10-15 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். அப்போ கொஞ்சம் கசப்பு குறைவாக இருக்கும். மற்றது இளநீயை விட்டு சமைச்சாலும் பாவக்காய் கறி கசப்பு இல்லாமல் இருக்கும். இந்த தேங்காயை உடைச்சி இளநீ எடுத்துட்டேன். இனி இந்த இளநியை வடிவாக வடிச்செடுக்கணும். அதில் உள்ள தூசல் எல்லாம் இல்லாமல். இளநீ உப்பு தண்ணியில் நாங்கள் பாவக்காய் ஊற போட்டு செய்கிற நேரம் கசப்பே இருக்காது. அடுத்ததாக ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அந்த பாத்திரத்துக்குள்ளே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். பாவக்காய் கறிக்கு வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா கசப்புத்தன்மை குறைவாக இருக்கும். ஸ்லைஸாக வெட்டினா அது சுருண்டு போயிடும். இப்படி கொஞ்சம் பெருசாக வெட்டுங்க. அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி பழத்தையும் நீளமாக கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் உப்பில் போட்டிருக்கிற பாவக்காயை நல்லா கசக்கி கழுவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு இன்னொரு தண்ணியில் கழுவிட்டு வெங்காயம் தக்காளியோடையே ஆட் பண்ணுறேன். இப்போ பாவக்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காயிட இளநீரில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளி எடுத்து கரைச்சி ஆட் பண்ணுறேன். எங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி பழப்புளியை கரைச்சி ஆட் பண்ணினா சரி. இளநீ உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆட் பண்ண முடியுமெண்டா நிறைய இளநீ இருந்தால் நிறைய இளநீயில் ஆட் பண்ணலாம். நான் ஒரு தேங்காய் இளநீயும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம், உப்பு, தக்காளி, புளி எல்லாமே சேர்ந்து நல்லா உண்டா வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். மசாலா தூள் உங்களுக்கு விருப்பமுண்டா ஆட் பண்ணுங்கள், இல்லையென்றால் தேவையில்லை. ஆட் பண்ணினா நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் நான் அரைச்சி பேஸ்ட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். இது நான் உடனே வறுத்து அரைச்ச தூள். மிளகாத்தூள் ரெசிபி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ஊற விடுவோம்.
அடுத்ததாக அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். மண் சட்டியில் வச்சா சுவை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ மண் சட்டி வந்து சூடாயினதுக்கு பிறகு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் ஆயில் கூடத்தான் வேணும். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகினது பிறகு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். வெந்தயம் போட்டோம்னு சொன்னால் நல்லா வாசமாக இருக்கும். விருப்பம் உண்டு ஆட் பண்ணலாம், இல்லாட்டி தேவையில்லை. ஒரு 2-3 நட்டு கருவேப்பிலையை உருவிட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சது பிறகு 2-3 சின்ன துண்டு ரம்பையில் ஆட் பண்ணுறேன். ரம்பை இலையும் வந்து விருப்பம் உண்டு ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய், தக்காளி, வெங்காயம், உப்பு, புளி, மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம் அந்த தண்ணியோடையே. இனி இதை ஆட் பண்ணி இந்த தண்ணியிலே வெந்து நல்லா பிரண்டு வர்ற அளவுக்கு வைக்கணும். உங்களுக்கு வந்து கறி வந்து தண்ணி தன்மையாக தேவைண்டா தண்ணி தன்மையாக வைக்கலாம். ஆனால் இந்த பாவக்காய் கறி வந்து பிரட்டலாக வச்சா தான் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி போட்டு இதை வேக வைப்போம். இடைக்கிட நான் வந்து பாவக்காய் கறியை திறந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டேன். நான் இடைக்கிட இப்படி மிக்ஸ் பண்ணி விடுவோம். விட்டு நல்லா இதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி வரணும். பிரட்டலாக இருந்தால் தான் அந்த குழம்பு நல்லா இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டுட்டு இதை வேக வைப்போம். தண்ணி வற்றும் வரையும் வற்ற விடுவோம். இப்போ பாருங்கள், பாவக்காய் கறி நல்லா ஓரளவுக்கு பிரண்டு வந்துட்டு நாங்கள் விட்ட எண்ணெய் வந்து மேலே தெளிஞ்சு வரணும். அந்தளவுக்கு பிரட்டி எடுக்கணும். இப்போ நல்லா பிரண்டு வந்துட்டு இதுக்கு பிறகு தேங்காயில் முதல் பால் வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆட் பண்ண விருப்பமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காயிட தலைப்பால் நல்லா டிக்கான பாலை ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்கும் வரையும் ஒருக்கா கொதிக்க வைப்போம். மூடி போட்டுட்டு கொதிக்க வைப்போம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரண்டு நல்லா பிரண்டு வந்துட்டு இப்போ நான் மண் சட்டியில் சமைக்கிற வடிவாக ஆறுனது பிறகு இன்னும் ஈரத்தன்மையை இழுத்து கொடுக்கும். அதால் நான் இந்த ஸ்டேஜிலேயே அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். பாவக்காய் கறி சமைச்சா உண்மைக்குமே நல்ல வாசமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். பாவக்காய் கறி வந்து இப்போ ரெடி ஆகிட்டு கடைசியாக இதுக்கு ஒரு நட்டு பச்சை கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட வேண்டியது தான். நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க. பாவக்காய் கறி எந்த கசப்புமே இருக்காது. கசப்பே இல்லாத சுவையான யாழ்ப்பாணத்து முறையில் பாவக்காய் கறி செய்து காட்டியிருக்கிறேன். இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரைக்கும் அது வரைக்கும் பாய்.